நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடு, பிளாட்டு, தோட்டம் வாங்க, விற்க, விளம்பரம் செய்ய salem plot YouTube சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. ஆறு வீடு இருக்கக்கூடிய கமர்ஷியல் பில்டிங் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மாத வாடகை வருமானம் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரரூபா வருதுங்க. மாதம் மாதம் வாடகை வருமானம் ஐம்பதாயிரரூபா வருதுங்க. ஆறு வீடு இருக்கக்கூடிய கமர்ஷியல் பில்டிங் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இங்கே ஆயிரத்தி எட்நூறு சதுரடி நிலங்க. அதில் ஐயாயிரத்தி முந்நூறு சதுரடி பார்த்தீங்கன்னா பில்டிங் கட்டியிருக்கிறாங்க. மே மூணு வருஷம் பார்த்தீங்கன்னா கட்டி மூணு வருஷம் ஆகுதுங்க. இருபது அடி ரோடு வசதி இருக்குதுங்க. கார் பார்க்கிங் இல்லைங்க, டூ வீலர் பார்க்கிங் மட்டும்தாங்க இருக்குது. மேற்கு திசையை பார்த்த மாதிரி இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. மேற்கு திசையில் இந்த வீடு இருக்குதுங்க. மாத வாடகை வருமானம் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபா வருதுங்க. கமர்ஷியல் பில்டிங், ஆறு வீடு இருக்கக்கூடிய கமர்ஷியல் பில்டிங் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேலம் அம்மாப்பேட்டையிலங்க. நம்ம சேலம் அம்மாப்பேட்டையில் கமர்ஷியல் பில்டிங் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மாத வருமானம் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபா வாடகை வருமானம் வருதுங்க. மாதம் மாதம் வாடகை வருமானம் ஐம்பதாயிரம் ரூபா வருதுங்க. கார் பார்க்கிங் இல்லைங்க, டூ வீலர் பார்க்கிங் மட்டும்தாங்க இருக்குது. இந்த வீடு கட்டி மூணு வருஷம் ஆகுதுங்க. இருபது அடி ரோடு வசதிங்க. ஆயிரத்தி எட்நூறு சதுரடி நிலத்துல ஐயாயிரத்தி முந்நூறு சதுரடி பில்டிங் இருக்குதுங்க. இந்த வீட்டை நீங்கள் பார்க்கணுன்னா அந்த ஸ்டிப்பில் இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி பேசுங்க. நேயர்களுக்கு நன்றி.